வணக்கம். 12ஆம் இயற்பியல் பாடத்தின் 11வது பாடம் சமீபத்திய இயற்பியல் முன்னேற்றங்கள், Recent Developments in physics ஆகும். இந்த பாடத்தில் இயற்பியலில் துறையில் சமீபத்தில் நிகழ்ந்த முக்கிய முன்னேற்றங்கள் மற்றும் கண்டுபிடிப்புகள் பற்றி படிக்கலாம். குறிப்பாக இயற்பியலின் வெவ்வேறு கிளைகளில், உதாரணமாக அணு இயற்பியல், குவாண்டம் இயற்பியல், அண்டவியல் போன்றவை சமீபத்திய முன்னேற்றங்கள் பற்றி விளக்கமாக படிக்கலாம். இந்த பாடத்தில் மாணவர்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியவை: சமீபத்திய இயற்பியலில் முன்னேற்றங்கள். இந்த பாடத்தில் இயற்பியல் துறையில் சமீபத்தில் நிகழ்ந்த முக்கிய முன்னேற்றங்கள் மற்றும் கண்டுபிடிப்புகள் பற்றி விளக்கமாக படிக்கலாம். பல்வேறு இயற்பியலில் கிளைகளில் முன்னேற்றங்கள். அணு இயற்பியல், குவாண்டம் இயற்பியல், அண்டவியல் போன்ற வெவ்வேறு இயற்பியலில் கிளைகளில் ஏற்பட்ட சமீபத்திய முன்னேற்றங்கள் பற்றி இந்த பாடத்தில் விளக்கப்படும். ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகள். இயற்பியல் துறையில் நடைபெறும் ஆராய்ச்சிகள் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் பற்றியும் இந்த பாடத்தில் விவாதிக்கப்படும். இந்த பாடத்தின் மூலம் இயற்பியல் துறையின் சமீபத்திய முன்னேற்றங்களை பற்றி மாணவர்கள் தெரிந்து கொள்வார்கள். மேலும் இந்த துறையில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு மேலும் ஊக்கமளிக்கும். நன்றி. எனது சேனலில் சந்தாதாரராக சேருங்கள். உங்களது ஆதரவு எனக்கு ஊக்கமளிக்கும். நன்றி.